என் கரத்தை பக்தியோடும் நம்பிக்கையோடும் தொட்ட உன்னுடைய கரத்திற்கு உன் வாழ்விற்கு தேவையான இன்பங்கள் வந்து சேரப்போகின்றது. உன்னுடைய பிரார்த்தனையை அனுதினமும் மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். எவ்வளவு இன்னல்களை நீ சந்தித்தாலும் என் மீது இருக்கும் பக்தி எப்பொழுதும் உன் மனதில் நிலைத்து நிற்கின்றது. எந்த சுமைகளும் என் மீதான பக்தியை உன்னுள் குறைத்து விடவில்லை. அத்தனை சுமைகளையும் தாங்கிக் கொண்டும் என் மீதான நம்பிக்கையோடு வாழ்ந்து வரும் உனக்கு சுமைகளற்ற வாழ்க்கையை, பாரங்கள் இல்லாத வாழ்க்கையை, மனமானது லேசாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையோடு நான் உனக்கு அமைத்து தருவேன். உன்னால் எதையும் செய்ய முடியாது என்று நினைத்து விட்டு விடாதே. அத்தனையையுமே நீ செய்ய நான் சாத்தியத்தை ஏற்படுத்துவேன். உனக்கு தேவையான உதவிகளையும் வசதிகளையும் வாய்ப்புகளையும் நான் எல்லா நேரங்களிலும் உன் அருகில் இருந்து உதவியாக கொடுத்து அனுப்பி கொண்டே இருப்பேன். தற்சமயம் நீ பெற்றிருக்கின்ற ஒரு விஷயமானது என்னால் அனுப்பப்பட்ட உதவிதான். அது மேலும் மேலும் நீ வளர்ச்சியை காணவும் முன்னேற்றம் அடைவதற்கும் வழியை இப்பொழுது வகுத்து கொண்டிருக்கின்றது. நான் தான் அந்த வாய்ப்பை உனக்கு ஏற்படுத்தி கொடுத்தேன் என்பதை தெளிவாக உணர்ந்த அதன் வழி இப்பொழுது நீ செல்கின்றாய். அந்த வழி உனக்காக என் கரங்களால் காட்டப்பட்ட வழி. இனிமேல் நீ எந்த துன்பத்தையும் இந்த வழியில் காண மாட்டாய். இன்பங்கள் பல இவ்வழியில் உன்னை சந்திக்க நேரிடும். பல மகிழ்ச்சிகளை பெற்று உன்னுடைய அறியாமை என்கின்ற இருள் அகன்று ஞானத்தோடு இனி உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வாய். எப்பிறவியிலும் நீ காணாத அளவிற்கு இன்பத்தை இப்பிறவியில் கண்டு மகிழ்வாய். என்னை இஷ்ட தெய்வமாக, குருவாக, எல்லாமுமாக நினைத்து வழிபடும் உன்னுடைய வாழ்விற்கு இனிமேல் எந்த சோகமும் இல்லை, சோதனைகளும் இல்லை. உன் பக்தியை கண்டு நான் ஒவ்வொரு நாளும் ஆச்சரியப்படுகின்றேன். என் குழந்தை, நீ துன்பத்தை சந்தித்தாலும் என் மீதான பக்தியை எப்படி நீ வளர்த்து கொள்கின்றாய் என்று பார்த்து நானே ஆச்சரியப்படுகின்றேன். குரு, நாம் வணங்குகின்ற சாயி நமக்கு நல்லதை தான் செய்வார், நம் அருகில் நின்று காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு நீ பார்க்கும் பொழுது என் மனம் மிகுந்த மகிழ்ச்சியை பெறுகின்றது. அதே அளவு மகிழ்ச்சியை நான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நிரப்புவேன். நீ என்னிடம் பேசிக் கொண்டிருப்பதை ஒரு நொடி கூட தவறாமல் நான் கேட்கின்றேன். உன் விருப்பம் எதுவானாலும் அது சரி செய்யப்பட்டு என்னால் உன் வாழ்க்கைக்கு திருப்பி கொடுக்கப்படும். சோகம் இனி உன் வாழ்க்கையில் இல்லை. புன்னகையோடு இருக்கும் இனி உன் வாழ்க்கை.
உன்னையெல்லாம் துச்சமாக நினைப்பவர்களுக்கு பதிலடியாக மிகப்பெரிய வளர்ச்சியை நீ அடையப் போவதை காண் காண் கண்டு அவர்கள் வியக்கப் போகின்றார்கள். நீ சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட போகின்றார்கள். உன் தாயாக தந்தையாக எல்லாமுமாக இருந்து நான் உன் வாழ்க்கையை சீர் செய்து கொடுப்பேன். துணை வருவேன். வெற்றியை நீ எட்டி பிடிக்க நான் உனக்கு உதவிக்கரம் நீட்டுவேன். நம்பிக்கையோடு இருக்கின்றாய், பொறுமையோடு என்னை வணங்குகின்றாய். உன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் சுகமான தீர்வு இப்பொழுது தேடி வந்து விட்டது. கர்மா உன்னை வாட்டி வதைத்த நேரம் இப்பொழுது என் ஆணைப்படி விலகிவிட்டது. நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. உனக்கு கிடைக்காததை நினைத்து கவலைப்பட்டாய். ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறக்கூடிய அளவிற்கு உன் கரத்தில் எல்லாமே வந்து சேரும். உன் கரத்திற்கு தேவையான மகிழ்ச்சி, இன்பம் எல்லாமே இப்பொழுது முழுமையாக நீ பெறுவாய். தீய எண்ணங்கள் எல்லாம் விலகியது. எதிலும் நிறைவை இனி காண்பாய். மன திருப்தியோடு உன் வாழ்க்கை இனி இருக்கும். நீ கேட்டது என் மூலமாக கிடைக்கும். நல்லது நடக்கும்.